கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் 41வது அதிகாரம் 9வது வசனம். நான் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன். எனக்கு அருமையானவர்களே, ஆபிரகாமின் சந்ததியாய் இருக்கிற இஸ்ரவேலாகிய யாக்கோபுக்கு சொன்ன இந்த வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்விலும் நிறைவேறுவதாக. பாவம் என்கிற அந்த எல்லையிலிருந்து, அந்த கடையாந்தரத்திலிருந்து நம்மை பிரித்தெடுத்து பரிசுத்தம் என்கிற எல்லைக்குள்ளாக கர்த்தர் நம்மை அழைத்து வந்து அவருடைய தாசனாக நம்மை மாற்றி தெரிந்து கொண்டு நம்மை வெறுத்து விடாமல் நம்மை நடத்தும்படியாக நாம் ஒப்பு கொடுப்போம். இந்த வார்த்தையின் அடிப்படையில ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் எங்களை பாவம் என்கிற கடையாந்தரத்திலிருந்து பிரித்தெடுத்து ஆண்டவரே பரிசுத்த குறைச்சல் என்கிற எல்லையிலிருந்து அழைத்து வந்து பரிசுத்தம் என்கிற எல்லையில இணைத்து உம்முடைய தாசனாக மாற்றி எங்களை தெரிந்து கொண்டு எங்களை வெறுத்து விடாமல் நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். இப்பொழுதும் இந்த வார்த்தையை ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் நீர் வெறுத்து விடாமல் கர்த்தாவே நீர் தெரிந்து கொண்டு அழைத்து வந்து உம்முடைய தாசனாய் மாற்றி நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். கர்த்தர் அவ்வண்ணமாக செய்தபடியினாலே நன்றி சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.